செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரம் அடுத்த பையனூரில் இயங்கி வரும் தனியார் கல்லூரி சார்பாக மாமல்லபுரத்தில் அர்ஜுனன் தபசு அருகே இயற்கை நேசிக்க வேண்டும் என்பதையும் இயற்கையை பாதுகாக்க வலியுறுத்தி நடைப்பயண நிகழ்ச்சி நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளராக மாமல்லபுரம் காவல் உதவி ஆய்வாளர் திருநாவுக்கரசர் கலந்து கொண்டு கொடியசைத்து துவக்கி வைத்தார். மேலும் தொன்மையான கலாச்சார பாரம்பரியத்தை கொண்ட யுனெஸ்கோவால் அங்கீகரிக்கப்பட்ட சிற்பங்கள் குறித்து சுற்றுலா வழிகாட்டிகள் மூலம் மாணவ மாணவிகளுக்கு விளக்கி கூறப்பட்டது. இயற்கையோடு மாணவர்களும் பின்னி பிணையும் ஏற்பாடு செய்யும் இந்நிகழ்ச்சியில் சுற்றுச்சூழலை பாதுகாப்பு குறித்து விழிப்புணர்வு பொதுமக்களுக்கு ஏற்படுத்தும் வகையில் பேரணி நடைபெற்றது. இப்பேரணியானது வெண்ணெய் உருண்டை பாறை அருகே துவங்கி மாமல்லபுரம் கடற்கரை விளக்கம் வரை 5 ரதம் உள்ளிட்ட பகுதிகளில் சென்று இறுதியாக பேருந்து நிலையத்தை வந்தடைந்தது. பேரணியில் கல்லூரி பேராசிரியர்கள், சமூக ஆர்வலர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். நிலையான வளர்ச்சிக்கான டிஜிட்டல் கண்டுபிடிப்பு என்ற தலைப்பில் மின்னணு மற்றும் தொலைத்தொடர்பு பொறியாளர்கள் நிறுவனம் மற்றும் தனியார் பொறியாளர் கல்லூரி இணைந்து 2 நாள் கருத்தரங்கம் நடைபெற்றது. இக்கருத்தரங்கில் சிறப்பு விருந்தினராக டாக்டர் ஹனுமந்த்ரா கலந்து கொண்டு இவ்விழாவினை துவக்கி வைத்தனர். இந்நிகழ்ச்சியில் இந்தியாவில் உள்ள பல்வேறு மாநிலங்களில் உள்ள பொறியியல் கல்லூரி சேர்ந்த மாணவர்கள் 2 நாள் கருத்தரங்கில் கலந்து கொண்டு மொத்தம் 82 திட்டங்கள் மற்றும் ஆய்வறிக்கைகள் மூலம் பங்கேற்றனர். இதில் சிறந்த திட்டங்கள் மற்றும் அறிக்கைகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. மேலும் இந்நிகழ்ச்சியின் முக்கிய நோக்கமாக பூமி வெப்பமடைதல் குறைக்கவும், புதைப்படிவ எரிபொருளின் ஆற்றல் காரணமாக நாம் அதிக அளவு கார்பன் அச்சுக்களை உருவாக்கி உள்ளோம். எனவே கார்பன் உமிழை குறைத்து காற்று, நீர், சூரிய ஒளி போன்ற தூய்மையான மற்றும் பசுமை ஆற்றலை வளர்ச்சி அடைய செய்து 2070ஆம் ஆண்டுக்குள் நிகர் பூஜ்ஜிய கார்பன் உமிழ் இலக்கை கொண்டு நிலையான வளர்ச்சிக்கான டிஜிட்டல் கண்டுபிடிப்புகளை உருவாக்குவதுதான் இதன் நோக்கமாகும். இந்நிகழ்ச்சியில் பேராசிரியர்கள், மாணவ மாணவிகள் உள்ளிட்டோர் இக்கருத்தரங்கில் கலந்து கொண்டனர். சென்னை விமான நிலையத்தில் உலக உடல் உறுப்பு தானம் தினத்தை முன்னிட்டு ஏர்போர்ட் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியாவுடன் இணைந்து தனியார் மருத்துவமனை மற்றும் தனியார் கல்லூரி மாணவ மாணவிகள் இணைந்து உடல் உறுப்பு தானம் குறித்து விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்தினர். இந்நிகழ்ச்சியில் 400க்கும் மேற்பட்ட பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகள், மருத்துவ ஊழியர்கள் மற்றும் விமான நிலையத்தில் பணிபுரியும் ஊழியர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு சென்னை விமான நிலையத்தின் டெர்மினல் 1 முதல் டெர்மினல் 4 வரை சுமார் 1 கிலோமீட்டர் தூரம் பேரணியாக நடந்து சென்று உடல் உறுப்பு தானம் குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். இந்தியாவின் 78வது சுதந்திர தின விழா ஆகஸ்ட் 15ஆம் அன்று நாடு முழுவதும் கோலாகலமாக கொண்டாடப்பட உள்ளது. இந்த சுதந்திர தின விழா கொண்டாட்டங்களை சீர்குலைக்க தீவிரவாதிகள் சதி திட்டம் தீட்டியுள்ளதாகவும் மத்திய உள்துறைக்கு தகவல் கிடைத்துள்ளது. இதையடுத்து மத்திய உள்துறை அமைச்சகம் நாடு முழுவதும் பாதுகாப்பு ஏற்பாடுகளை அதிகரித்துள்ளது. அதன்படி நாடு முழுவதும் உள்ள விமான நிலையங்கள், வழிபாட்டு தலங்கள், மக்கள் அதிகமாக கூடும் முக்கியமான ரயில், பஸ் நிலையங்கள் போன்றவை பாதுகாப்பு பணியில் அதிகரிக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து சென்னை விமான நிலையத்தில் இன்று முதல் பாதுகாப்பு ஏற்பாடுகள் அதிகரிக்கப்பட்டுள்ளது.
சென்னை விமான நிலையத்தில் பாதுகாப்பு ஏற்பாடுகளுக்காக கூடுதல் போலீஸ் குவிக்கப்பட்டுள்ளன. விமான நிலையத்தின் வெளிவட்ட பகுதியில் சென்னை மாநகர போலீசாரும், உள்வட்ட பகுதியில் மத்திய தொழில் பாதுகாப்பு படையினரும் தீவிர பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். விமான நிலைய பாதுகாப்பு கட்டுப்பாட்டு அறையில் 24 மணி நேரமும் தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருகிறது. விமானங்களில் சரக்கு பார்சல்கள் ஏற்றும் பகுதிகளில் தீவிரமாக கண்காணிக்கப்பட்டு பார்சல்கள் அனைத்தையும் பல கட்ட சோதனைக்கு பின்னரே விமானங்களில் ஏற்ற அனுமதிக்கப்படுகின்றனர். விமான பயணிகளுக்கு கூடுதல் சோதனைகள் நடத்தப்படுவதால் உள்நாட்டு பயணிகள் விமானம் புறப்படும் நேரத்திற்கு 1 மணி நேரத்திற்கு முன்னதாகவும், சர்வதேச பயணிகள் 3.5 மணி நேரத்திற்கு முன்னதாகவும் வருவதற்கு சென்னை விமான நிலைய அதிகாரிகள் பயணிகளை அறிவுறுத்தியுள்ளனர். சென்னை விமான நிலையம் முழுவதும் 7 அடுக்கு பாதுகாப்புடன் முழு பாதுகாப்பு வளையத்திற்குள் கொண்டுவரப்பட்டுள்ளது. இந்த 7 அடுக்கு பாதுகாப்பு முறையானது ஆகஸ்ட் 20ஆம் தேதி நள்ளிரவு வரை அமலில் இருக்கும் என விமான நிலைய அதிகாரிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.